அதாவது ஒரு அரசு பணி தேர்வு, அரசு பணிக்கான ஒரு தேர்வு அப்படிங்கிறது அந்த விதிமுறைகளை கொஞ்சம் கூட ஃபாலோ பண்ணலை. இன்விஜிலேஷனில் நடந்ததில் பிரச்சனை. கல்லூரி மாணவர்கள் வந்து கண்காணிப்பாளர்களாக இன்விஜிலேட்டர்ஸாக இருந்திருக்கிறாங்க. ப்ரைவேட் ஏஜென்சியை வச்சு நடத்தியிருக்கிறாங்க, பார்த்து எழுதியிருக்கிறாங்க, ஃபோன் வச்சு எழுதியிருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகளை உள்ளடக்கிய ஒரு முக்கிய இந்த சுகாதார ஆய்வாளர் பணியாளர் தேர்வுன்னு சொல்லி இன்விஜிலேட்டரே எடுத்து கொண்டு போய் ஃபோனை கொடுத்து ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட பார்த்து எழுதுங்க அப்படி சொல்கிற அளவுக்கு சிஸ்டம் கெட்டு போச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ஒரு கடுமையான ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். அனைவருக்கும் வணக்கம். சுகாதார ஆய்வாளர் பணி முறைகேடு, ஆறு பேர் மீது வழக்கு பதிவு, அரசை வெளுத்து வாங்கிய நீதிபதி. இன்றைக்கு வந்து மதுரை உயர்நீதிமன்றம் கிளையில் வந்து இந்த வழக்கு நடைபெற்றது. கன்னியாகுமரியை சேர்ந்தவர் வழக்கு தொடுத்திருந்தார். எக்ஸாமினேஷனில் பார்த்து எழுதுனாங்க, சிசிடிவியை நீங்கள் வந்து செக் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு வழக்கை தொடுத்திருந்தார். அப்போ நாங்கள் வந்து இது முடிவு தெரியாமல் நம்ம வந்து போஸ்டிங்ஸ் போட மாட்டோம்னு சொல்லி கவர்மெண்ட் வக்கீல் வந்து ஆல்ரெடி ஜட்ஜுக்கிட்ட சொல்லிட்டாங்க. ஸோ விசாரணை நடந்துருந்துச்சு. ஸோ இதில் வந்து ரொம்ப முக்கியமாக வந்து ஒரு நாலு இடங்களில் நடந்த ஒரு காலேஜஸ் தான். அதாவது தர்மபுரி, சேலம், மதுரை இந்த இடங்களில் வந்து நிறைய காப்பி அடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது குற்றச்சாட்டு. பட் இன்றைக்கி நடந்த நம்முடைய அந்த விவாதத்தில், அந்த விசாரணையில் அரசாங்க வக்கீல் இருக்கிறாங்க, எதிர்த்தரப்பு வக்கீல் இருக்கிறாங்க, நீதிபதி இருக்கிறாரு. அதாவது புதுக்கோட்டையில் வல்லப்பக்கோட்டை அப்படிங்கிற இடத்துல ரொம்ப முக்கியமாக ஒரு தவறு நடந்தது. பார்த்து எழுதுனாங்க, பார்த்து நாலு ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்து எழுதுனாங்க. அதில் ஒரு ரெண்டு இன்விஜிலேட்டர்ஸ் என்ன பண்ணுறாங்க, நாலு ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஃபோன் எடுத்து கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி அதை நாங்கள் விசாரித்து கண்டுபிடிச்சிட்டோம். சிசிடிவி ஆராய்ச்சி பண்ணிட்டோம், அந்த ஒரு இடத்துல தான் தப்பு நடந்துச்சு அப்படின்னு அரசாங்க வக்கீல் சொல்கிறார். அதற்கு நீதிபதி கேட்குறாரு, ஓ அதாவது இன்விஜிலேட்டரே வந்து ஃபோனை எடுத்துகிட்டு போய் ஸ்டூடெண்ட்ஸை கொடுத்து பார்த்து எழுதுகிற அளவுக்கு சிஸ்டம் கெட்டு போச்சா, தேர்வு நடைமுறைகள் கெட்டு போச்சா, என்ன நடக்குது இந்த நாட்டில் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்குறாரு. இன்விஜிலேட்டரே எடுத்து கொண்டு போய் ஃபோனை கொடுத்து ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட பார்த்து எழுதுங்க அப்படி சொல்கிற அளவுக்கு சிஸ்டம் கெட்டு போச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ஒரு கடுமையான ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். அப்புறம் இன்னொரு இடத்துல வந்து பிப்ரவரி பதிமூணாம் தேதி நாளை டுமாரோ மருத்துவ பணியாளர் தேர்வாணையத்தின் மூலமாக செலக்ட் ஆனவங்களுக்கு வந்து முதலமைச்சர் கையால் ஆணை வழங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி அரசு வக்கீல் சொல்கிறாங்க. அப்போ உடனே குறுக்கிட்ட நீதிபதி, ஓ அப்படியா, இந்த வழக்கு எங்கே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. வல்லப்பன் கோட்டை அப்படிங்கிற அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி வக்கீல் சொல்கிறாரு. சரி ஓகே, நான் என்ன பண்ணுறேன், சிபிசிஐடிக்கு மாற்றிடுறேன்ட்டார் ஒரே செகண்டில். அதாவது முதல்வர் ஆணை வழங்குகிறார் இதில் செலக்ட் ஆனவங்களுக்கு, பொதுவாக ஏன்னா நாளைக்கு நம்ம T N P S C, medical recruitment board, T R B நிறைய இடங்கள் செலக்ட் ஆனவங்களுக்கு ஒரு பத்தாயிரம் பேருக்கு முதல்வர் தலைமையில் ஆணை வழங்குதல், பணியாணை வழங்குதல், அப்பாயின்மெண்ட் கொடுக்குற ஒரு நிகழ்வு நடக்க இருக்கிறது சென்னை நேரு விளையாட்டு அரங்கத்தில். அதை வந்து அதை மென்ஷன் பண்ணுறாங்க, அந்த அரசு வக்கீல் மென்ஷன் பண்ணுறாங்க, பெர்மிஷன் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறார் அரசு வக்கீல். அதற்கு நீதிபதி என்ன சொல்கிறாரு, ஓ அப்படியா, இது இப்போது நடக்கிறது லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன், இது வந்து ரொம்ப பெரிய முறைகேடு நடந்திருக்கு, நான் என்ன பண்ணுறேன் சிபிசிஐடிக்கு மாத்திரேன்ட்டார் ஒரு செகண்டில். ஸோ இப்போ இதனுடைய வீரியத்தன்மையை அவர் புரிஞ்சுக்கிறார். அதாவது அசால்ட்டாக வந்து ஃபோனை எடுத்துகிட்டு போய் எழுதுறாங்க, அந்தளவுக்கு இன்விஜிலேஷன் நடக்குது, நீங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க, இதை வந்து நாங்கள் உண்மையை நாங்கள் விசாரிச்சிட்டோம், ஒரு இடத்துல அது நடந்துச்சுன்னு சொல்லி நீங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கிறீங்க, இதை எப்படி நான் நம்புவது அப்படின்னு ஒரு பார்வை அவர் மீது, அதாவது நீதிபதி பேசுறதுல அந்த பார்வை தான் இருந்துச்சு. அப்போ என்ன பண்ண சிபிசிஐடிக்கு மாற்றிடுவோம் அப்படிங்கிற மாதிரி அடுத்த ரெண்டு டைம் சொல்லிட்டார், சிபிசிஐடிக்கு மாற்றிடுவோம் மாற்றிடுவோம்னு சொல்லி இரண்டு முறை கூறிவிட்டார். அப்போ இன்னொரு இடத்துல வந்து இந்த எக்ஸாமினேஷனுக்கு வந்து ரொம்ப முக்கியமாக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை வந்து இன்விஜிலேஷன் பண்ணாங்க. என்னது கல்லூரி மாணவர்களா, கல்லூரி மாணவர்கள் வந்து தேர்வில் கண்காணிப்பாளர்களாக இருக்கிறார்களா அப்படின்னு ஒரு அதிர்ச்சியான ஒரு கேள்வியை வந்து நீதிபதி கேட்கிறார். ஸோ நம்ம தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு அரசு பணிக்கான ஒரு தேர்வில் கல்லூரி மாணவர்கள், கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் அதற்கு இன்விஜிலேஷன் பண்ணுறாங்க, அந்த தேர்வை கண்காணிக்கிறார்கள் அப்படின்னு ஒரு மோசமான ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் நடைபெறுகிறதா அப்படின்னு ஒரு பயங்கர ஒரு கலக்கத்துடன் ஒரு ஆச்சரியமாக வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதி வந்து ரொம்ப கோவப்பட்டு அந்த மாதிரி கேள்வியில் கேட்குறாரு. அதுக்கப்புறம் வந்து அரசு வக்கீல், எதிர்த்தரப்பு வக்கீல் ஏதோ பேசும்பொழுது என்ன சொல்கிறாங்க, இது வந்து தனியார் ஏஜென்சி மூலமாக இந்த எக்ஸாமை நடத்திருக்கிறாங்கன்னு எதிர்த்தரப்பு வக்கீல் சொல்கிறாரு. அதற்கும் வந்து நீதிபதி வந்து ரொம்ப ஒரு அதிர்ச்சியாக, என்னது தனியார் ஏஜென்சி நடத்துகிறாங்களா, ஒரு அரசு பணிக்கான ஒரு தேர்வை நடத்துவது தனியார் ஏஜென்சியா, பிரைவேட் ஏஜென்சியா, இந்த மாதிரி பல அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டு அது வந்து சமூக வலைதளங்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கோர்ட்டில் நடந்த டிஸ்கஷன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்குது. அது நம்ம வந்து நம்ம வீடியோவில் காமிக்கிறோம். எதற்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, அதாவது ஒரு அரசு பணி தேர்வு, அரசு பணிக்கான ஒரு தேர்வு அப்படிங்கிறது அந்த விதிமுறைகளை கொஞ்சம் கூட ஃபாலோ பண்ணலை. இன்விஜிலேஷனில் நடந்ததில் பிரச்சனை, கல்லூரி மாணவர்கள் வந்து கண்காணிப்பாளர்களாக இன்விஜிலேட்டர்ஸாக இருந்திருக்கிறாங்க, ப்ரைவேட் ஏஜென்சி வச்சு நடத்தியிருக்கிறாங்க, பார்த்து எழுதியிருக்கிறாங்க, ஃபோன் வச்சு எழுதியிருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகளை உள்ளடக்கிய ஒரு முக்கிய வந்து சுகாதார ஆய்வாளர் பணியாளர் தேர்வுன்னு சொல்லி நீதிபதிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நீதிபதி அவர் பேர் தெரில, ஜஸ்டிஸ் அவங்க பேர் தெரில, இன்று வந்து மிகவும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எல்லா மீடியாலேயும் வந்து இது வந்து முக்கியமான ஒரு இதுவாக நடந்திருக்கு. ஸோ இருபத்தி நாலாம் தேதி இதுக்கு தள்ளி வச்சிருக்கிறாங்க. இதோடைய அடுத்த ஹியரிங் சிபிசிஐடிக்கு மாற்ற வேண்டும் என்று ஒற்றை விஷயத்தை வந்து நீதிபதி மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கிறார். என்னங்கிறது நீங்களே பாருங்க.
Report.
அந்த என்கொயரி ரிப்போர்ட் என்ன?
Yes, miss. Not in all, yes, yes, not in, uh, not in all uh, centers, not there are not eighty-four centers.
enquiry ரிப்போர்ட்டை கொடுங்க.
Not in, we have gone through not uh, C C T V footage of not all the centers.
ம்.
And if we found that not only in one center, not in Pudukkottai, not uh, four student candidates not have been provided with not mobile phone by the not invigilators. Not invigilator வந்து போய் கொடுக்குறாங்க.
Invigilators கிரிமினல் கேஸ் போட்டீங்களா?
Not complaint was given, F I R was registered.
அவங்க பேர்ல போட்டிருக்கீங்களா?
போட்டிருக்கோம் நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த கேண்டிடேட்ஸ் மேலேயும் அந்த இந்த இருக்கு, டைப் செட்ல இருக்கு.
எஃப்ஐஆர் கொடு.
And they are not arraigned as accused and that that apart போய் கொடுக்குறாங்க.
So system அந்த அளவுக்கு போயாச்சு. என்ன இன்விஜிலேட்டரே வந்து மொபைல் போனை கொடுத்து நீ கேஸ் காப்பி அடி அப்படின்னு கொடுக்கறதுக்கு தான் invigilators.
Four student, four candidates,
அவன்லாம் என்னவா இருக்கிறான்? அந்த இன்விஜிலேட்டர்ஸ்லாம் என்ன capacity?
all not lecturer, assistant professors, not for which not for debarring them, for debarring
Verification C C T V report by the district collector.
He claims that it has been conducted, A G, it has been conducted through a agency.
as undertaken. Yes,
Exam எப்படி ஏஜென்சி மூலமா நடத்துனீங்க?
actually, this not not for con- conducting of the examination, all the allegation.
சரி, ஒன்னு A G claims A G claims that uh, these the selected candidates would be issued with a certificate by the Honorable Chief Minister on thirteen. In that event, I will I will I will transfer the investigation in the file of I will transfer the investigation from the file of the crime and the concerned local police station to C B C I D, and I will also ask the C B C I D to look into the your points.
Lords, my submission. Lords, only one
I look into this following points. அந்த points மட்டும் குறிச்சு கொடுங்க.
Lords, only one submission. Invigilators are not appointed. The students, college students are appointed as invigilators, and the entire proceeding has to be in college students.
College students have been appointed.
It is outsourced. The conduct of exam is outsourced.